மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நான் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அவரே 21 ஏக்கர் கரும்பு போட்டோம், அப்புறம் நாம் போடலங்கிறார். அவர் கரும்பு ஆலையை ஊக்குவிக்கணும்னா அவர் கரும்பு போடலாம். ஏன்னா அந்த ஊரில் அவங்க ஊரில் கரும்பு ஆலை இல்லை. இப்போ அதனால் அவர் கரும்பு சாகுபடி நிறுத்திட்டாங்க. அவங்கெல்லாம் சோளத்துக்கு போயிட்டாங்க. சோளத்துக்கு இப்போ குறுகிய கால பயிர் சோளத்துக்கு போயிட்டனால இந்த வருஷம் சோளத்துக்கு நாங்கள் அதிகமாக ஊக்கத்தொகை அதுக்கு உற்பத்தி ஆவதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். விலைவாசியை பொறுத்த கரும்பை பொறுத்தவரை கடந்த காலத்தில் அவங்க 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 பதவியில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இப்போ எம்எல்ஏ வந்தார். அப்பொழுது சர்க்கரை ஆலை எவ்வளோ நலிவுற்று இருந்து விவசாயிகள்லாம் நலிவுற்று இருந்தார்கள் என்பது அவங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே இருக்காங்க எல்லாமே விவசாயத்துக்கு தெரியும். ஆனால் நாங்கள் உடனுக்குடன் அவர் இப்போ இங்கே பாக்கி தொகை இல்லாமல் அவங்க ஆட்சி காலத்தில் இதே சட்டமன்றத்தில் நாங்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது கேள்வி கேட்டோம். அவரோட அப்போ உறுப்பினர் இருந்தார், பாண்டியன் உறுப்பினர் இருந்தார், அருள்மொழி உறுப்பினர் இருந்தார். நாங்களாம் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு இருந்தோம். இப்போ பணம் கொடுக்கல. ஆனால் நாங்கள் வந்த பிறகு தான் இப்போ கரும்புக்கு பாக்கி தொகை இல்லாமல் நிலுவைத் தொகை இல்லாமல் கரும்பு விலையும் ஏற்றி கொடுத்துருக்கின்றோம். இப்போ 3500 என்ற அளவுக்கு உயர்த்தி கொடுத்துருக்கின்றோம். வருகிற காலத்தில் அது 4008. ஆக அதே போல் அந்த எம்ஆர்கே கூட்டு சர்க்கரை ஆலை கோஜெனரை வந்து உற்பத்தி பண்ணுறேன்னு சொல்லி அதுக்கு இப்போ வீரபாண்டியார் இருக்கும்போது, கலைஞர் இருக்கும்போது 1200 கோடி அதை கோஜென இப்போ இணை மின் நிறுத்த உற்பத்தி செய்வதற்கு ஆணையிட்டு இந்த 12 வருஷம் 10 வருஷத்தில் ஒன்றுமே செய்யாமல் விட்டு, ஆக இப்போ தான் நாங்கள் வந்து அந்த கோஜெனரேட்டர் உற்பத்தி செய்ய சொல்லி இப்போ உற்பத்தி நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்றோம். ஆக இதெல்லாம் இவ்வளோ இடர்பாடுகள், 10 ஆண்டு காலத்து இடர்பாடுகள். அதே போல் மருத்துவக் கல்லூரி சொன்னாங்க. நாங்களாம் அந்த மருத்துவக் கல்லூரி நாங்கள் அடிக்கல் நாட்டின இடத்துல மருத்துவக் கல்லூரி கட்டியிருந்தாங்கன்னா நல்ல மருத்துவக் கல்லூரி நல்ல டாக்டர்லாம் வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை ஏதோ என்னவோ காரணத்தாக எடுத்துட்டாங்க. யார் சொல்லி எடுத்தாங்க, எதுக்காக எடுத்தாங்க தெரியல. அதனால் படுற அவஸ்தைப்படுறது நாங்கள் தான் அவஸ்தைப்பட்டுருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை எடுத்து கையகப்படுத்தி அது மருத்துவக் கல்லூரியை அறிவிச்சுட்டு இப்போ அதனுடைய கஷ்டத்தை இப்போ நானும் மாதம் இப்போ வந்து இப்போ எவ்வளோ நிதி நெருக்கடியிலும் அதுக்கு பணி நியமனம் செய்து அதற்கு இப்போ மருத்துவர்கள் இப்போ தான் அதுக்கெலாம் முடியுது. அவங்க அரசு போர்டை தான் மாற்றினாங்க. அரசு அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து அண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரியாக மாற்றி விட்டு போர்டை மாற்றிட்டு விட்டு விட்டு போயிட்டாங்க. ஆனால் கஷ்டப்படுறது நாங்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ தான் மருத்துவ, ஏன்னா ஒரு மருத்துவக் கல்லூரி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற அடிப்படையில் ஒரு மருத்துவ இன்னும் அடிஷ்னலாக மருத்துவக் கல்லூரி துவங்க வாய்ப்பு இல்லாத செய்யலை. அதே போல் இப்போ வந்து விவசாயத்தில் வந்து விவசாயம் இப்போ அவருக்கே இப்போ வந்து இப்போ இழப்பீடு தொகையெல்லாம் பணம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இழப்பீடு இப்போ மழைக்கு அது அந்த அவங்க திட்டக்கூடிய ஏரியாவெல்லாம் கிட்டத்தட்ட 28 கோடி அளவிற்கு அந்த பகுதியில் இப்போது இப்போ அந்த அருகே அண்மையில் பெய்த மழையில் அதை நிவாரணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட இருக்கிறது. ஆக பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு உடனுக்குடன் நிவாரணத்தை வழங்குகின்ற அரசாக தான் இந்த அரசு இருக்கிறது. நம்முடைய முதல்வர் இருக்கின்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். 10 ஆண்டு காலமாக அவர் உண்மை தூக்கி கிள்ளி கூட போடல. 10 ஆண்டு காலம் ஆட்சி இருந்தால் இப்போ இபி மினிஸ்டர் அது அவர் இருந்தால் நம்முடைய
தங்கமணி, மாண்புமிகு உறுப்பினர் தங்கமணி அவர்கள்.
அவர் இருந்தார். ஆனால் நாங்களாம் நில என்எல்சி பற்றி பேசுவோம், பேசி சட்டமன்றத்தை எடுக்க மாட்டாங்க. சபாநாயகர் உடனே என்எல்சின்னு சொன்னால் இப்போ எடுத்து விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அனுமதிக்கப்படாமல் இருந்தோம்.
இப்ப நானும் அப்படியே பண்ணிடணும்னு நீ சொல்றீங்களா?
இப்போ என்எல்சி பிரச்சனையை நில இடத்தக்கூடிய பிரச்சனையை இப்போ ஒரு ஏக்கர் 25 லட்சம் என்று மதிப்பீடு போட்டு இப்போ வாங்கி கொடுத்து வேலை வாய்ப்பையும் நாங்கள் இப்போ இந்த அரசு நம்முடைய முதல்வருடைய முயற்சியால் வேலை வாய்ப்பும் கிடைக்கிறது. கூடுதல் பணமும் அவர்களுக்கு விவசாய நிலம் கொடுத்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 20 வருஷமாக நிலம் கையகப்படுத்தியதுக்கு இப்போ அதை நாங்கள் செய்கின்றோம்.